இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். 6 மணியுடைய ட்ரா, சரிங்களா? 6 மணி ட்ரா பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த நம்பர், அதாவது நேற்று கொடுத்தோம் இல்லையா 1 மணி ரிசல்ட்டு, அதில் நமக்கு எப்படி நம்பர் வின்னிங் நம்பர் வந்திருக்கு அதை பார்ப்போம். நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா அதாவது நமக்கு வந்து அடித்த நம்பர் 678, சரிங்களா? அடித்த நம்பரு 678, நம்ம கொடுத்த நம்பர் 578ன்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? 78 மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? 7 8 578 678. ஜம்முன்னு ஒரு வின்னிங், சரியான ஒரு வின்னிங் தான், சரிங்களா? இதே வந்து நீங்கள் இன்னும் கூட நீங்கள் வந்து நமக்கு நீங்கள் 399 அதே மாதிரி 799இல் ஜாயின் பண்ணும்போது இன்னும் கூட கம்மியாக கொடுப்போம். இன்னும் கூட உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், இன்னும் கூட நம்ம நம்பரை கம்மி பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். சி போர்டு 1 அல்லது 8, பி போர்டு 7 அல்லது 9 சொல்லி தானே கொடுத்தேன் நான், மாற்றியாக கொடுத்தேன் இல்லை தானே? பி போர்டு என்ன சொன்னோம்? 7 அல்லது 9. பி போர்டில் சி போர்டில் நம்ம என்ன சொன்னோம்? 1 அல்லது 8. இதை போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வராமல் போயிருக்குமா? சூப்பராக வின்னிங் வந்திருக்கும்ல. நம்ம சொல்லி தானே கொடுத்தோம், இதுதான் வரக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி போட முடிஞ்சால் போடுங்க அப்படிங்கிற நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம், சொல்லாமல் கொடுக்கல. அதனால தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம் பாருங்கள். என்ன 5ஆம் தேதி 5/5/2024 dear 1 மணி ரிசல்ட்டு, சரிங்களா? என்ன கொடுத்துருக்குறேன்? 1ஆம் நம்பர் கொடுத்துருக்குறேன், இல்லைன்னா 8ஆம் நம்பர், 2 நம்பர் ஆப்ஷன். அதாவது சி போர்டில் 1 அல்லது 8, பி போர்டில் 7 அல்லது 9. என்ன வந்துருச்சு? 9 7ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நமக்கு கொடுத்தது கரெக்டு தான், செம்மையாக கொடுத்துருக்குறோம், ஒரு அருமையான வின்னிங் தான் கொடுத்துருக்குறோம், மாற்றி கொடுக்கல இல்லையா? அப்போ நம்ம 578ங்கிற நம்பர் கொடுத்தோம். அடித்த நம்பர் 678ன்னு அடிச்சிருந்தாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக தான் வின்னிங் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கன்னு தான் சொல்லி கொடுத்தோம். கண்டிப்பாக நமக்கு அடிச்சு போட்டிருந்தீங்கன்னா பி போர்டில் 7 அல்லது 9 போட்டிருந்தாலும் சரி, சி போர்டில் 1 அல்லது 8 போட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு அருமையான வின்னிங் கிடச்சிருக்கும். கிடைக்காம போகாது. 2 நம்பர் கொடுக்குறதே பெருசு, அதுலேயும் எக்ஸாக்டாக அதே இடத்துல அந்த போர்டு வரும்னு சொல்லி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப டஃப்பு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது, சரிங்களா? போர்டு தனித்தனியாக பிரித்து சும்மா ஆல் போர்டில் தான் வருதுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் எக்ஸாக்டாக பி போர்டில் இந்த நம்பர் தான் வரும் அப்படின்னு நம்ம கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம். அது அவ்வளோ ஈஸியெல்லாம் யாராலும் செஞ்சிட முடியாது, நம்ம செஞ்சிட்ருக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே வந்து விழுகுதுங்கிறது ரொம்ப சந்தோஷப்படுங்க, சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம், தெளிவாக கொடுக்குறோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9ன்னு கொடுத்தோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1 அல்லது 8ன்னு கொடுத்தோம். அடித்தது 78. செம்ம வின்னிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி இல்லைங்க, எனக்கு இன்றைக்கி ரொம்ப காசு செலவு பண்ணி தான் நான் எடுத்துகிட்டு வரேங்க, இங்கே வின்னிங் எடுக்க பிடிக்கிறாங்க, வின்னிங் பிடிக்கிறாங்க, இன்னும் எனக்கு கம்மியாக கொடுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா 399ங்கிற ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணலாம். 799 இருக்குது, இதில் ஜாயின் பண்ணலாம். 399க்கு போஸ்ட்டு போடுவோம், 799க்கு வீடியோ போடுவோம். எது விருப்பமோ நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான வின்னிங் வரும், சரிங்களா? வராமல் போகாது. நம்மளால தான் சொல்ல முடியாது, இந்த அளவுக்கு எக்ஸாக்டாக யார் கொடுக்குறாங்க உங்களுக்கு, நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
யார் கொடுக்குறா உங்களுக்கு இந்த அளவுக்கு எக்ஸாக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஏ போர்டில் 2 நம்பர், பி போர்டில் 2 நம்பரில் ஒவ்வொரு நம்பர் பாஸ் ஆகுது. யார் கொடுக்குறா? கொடுக்கவே முடியாது யாராலுமே. அதுவும் எக்ஸாக்டாக இந்த போர்டு இதில் தான் வரப்போகுதுன்னு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணி வின்னிங் எடுக்கிறது எடுக்காத உங்கள் விருப்பம். சரிங்களா? அவ்வளோதான் சொல்லுவேன். வின்னிங் நம்பர் கிடச்சா நான் எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தா கூட போதுங்களா, பட்டை எடுத்து விட்ருவாங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு ஒரு சின்ன லீடு கொடுத்தா போதுங்க, நான் அதை பிடிச்சி ஃபுல் டிஜிட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை எனக்கு லாஸ்ட்டுக்கு ஒரு போர்டு மட்டும் கிடச்சா போதுங்க, நான் டெய்லியும் அடிச்சுட்டே இருப்பாங்க பேசாமல் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி நம்பர் நான் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். சரிங்களா? வின்னிங் நம்பர் நான் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் வாங்கி இது போடுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா போதும். அவ்வளோதான் நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா நான் இது வரைக்கும் இவ்வளோ ட்ரா கொடுத்துருக்கேன். எல்லா ட்ராவிலையும் நான் மேட்ச் பண்ணி கரெக்டாக வின்னிங் கொடுத்துருக்கேன் தவிர வின்னிங் கொடுக்காத ட்ராவே கிடையாது. நீங்கள் வேணால் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நான் பொய் சொன்னாலும் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ அத்தனை எடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ தான் மாதிரி மாறி வரும். மிஞ்சி போனால் ஒரு 5-6 வீடியோ மாறி வரும். மற்றது எல்லாமே டோட்டலாகவே உங்களுக்கு வின்னிங் நம்பராக தான் கொடுப்பேனே தவிர வேறு எதுவும் கொடுக்க மாட்டேன். அதுவும் குறிப்பாக எக்ஸாக்டாக இந்த போர்டு இதில் கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா ஆல் போர்டுலேயாவது கொடுத்துருவேன். எனக்கு கடைசியில் எனக்கு போர்டு மேட்ச் ஆகலைங்க, ஆல் போர்டில் மேட்ச் ஆகாதுங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லி கொடுத்துருவேன். அந்த மாதிரியும் கொடுத்து வின்னிங் எடுத்துருக்கமே தவிர கன்ஃபார்மாக நம்ம கொடுத்தா அது நம்பர் வின்னிங் வராமல் போகவே போகாது. தைரியமாக ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் தைரியமாக ஜாயினும் பண்ணலாம். சரிங்களா? தெளிவாக சொல்கிறேன். இதுக்கு மேலே யாரும் தெளிவாக சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. சரிங்களா? ஓகே, நம்ம இந்த ட்ரா நம்ம பார்த்துருவோம். அதே மாதிரி 5/5/2024 6 மணி ஷோ. சரிங்களா? 6 மணி ஷோ. நேற்று வந்து 6 மணி ஷோ எப்படி அடிச்சாங்கிறத பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது முன்னாடி நமக்கு இந்த 3 நம்பர் என்ன வரும்? அதே மாதிரி 37 311 இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட். செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து 148 41 இதுதான் வந்து செகண்ட் ரிசல்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 516 708ங்கிறது நமக்கு செகண்ட் ரிசல்ட். சரிங்களா? இதுதான் நமக்கு பேஸ். இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்கணும், இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம உழைப்பை போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். கண்டிப்பாக வின்னிங் வராமல் போகவே போகாது. முயற்சி தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றியாக கிடைக்கும். சரிங்களா? நம்ம முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக நம்ம வின்னிங் எடுப்போம், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஓகே, இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க திடீர்னு 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 6க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். என்னுடைய கணக்கில் நான் ஜென்ரேட் பண்ணுற வரைக்கும் எனக்கு கிடச்ச வரைக்கும் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நம்ம எப்படி கொடுத்தாலும் ஒரு ஏசியை பிசியை கண்டிப்பாக வின்னிங் வராமல் போகாது. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்குது. வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது 5ஆம் நம்பர். சரிங்களா? எனக்கு பி போர்டு ஏ போர்டில் இந்த 2 நம்பருமே எனக்கு ஸ்பெஷலாக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு 8 5 அப்படிங்கிற 2 நம்பரும் எதுக்கு மேட்ச் ஆகுது? நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகுது. முதல்ல வந்தால் 8ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 5ஆம் நம்பர் வந்துடணும். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ரெண்டாவது ப்ரையாரிட்டி நம்ம 5ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்ம கொடுத்தாலும் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 6ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பர் தான் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தோணுது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 6ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி இல்லை அப்படின்னா 2ஆம் நம்பர். சரிங்களா? 2ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6 2 அப்படிங்கிற நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம், பி போர்டில் கொடுக்குறோம். பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் என்ன நினைக்கிறேன்னா 7க்கு 2ஆக இருக்கணும். அப்படி இல்லைன்னா 7க்கு 6ஆக இருக்கணும். அந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் ரெண்டு நம்பருமே நம்ம கொடுக்குறோம். அதாவது 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரும் 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர். 7ஆம் நம்பருடைய பவர் வந்து 2ஆம் நம்பர் தானே. அப்போ அந்த 2ஆம் நம்பர் வச்சு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த 7ஆம் நம்பருக்கும் 6க்கு 7 7க்கு 6 அப்படிங்கிற மெத்தடில் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம கொடுத்தா கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து சும்மா ரேண்டமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி கொண்டு வரது கிடையாது. நிறைய வேலை பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சும்மா ஒரு 3 நம்பர் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு அது வின்னிங் வந்துருமானா வராது. நம்ம அந்தளவுக்கு உழைப்பை போடணும். உழைப்பை போட்டு இந்த போர்டு இந்த படத்தில் வரப்போது நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வருது, வராமல் போகலாம். நம்ம கொடுத்த நம்பரில் பி போர்டு அழகாக 7 ஆம் நம்பர் கொடுத்தோம். நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம் நேற்று. பி போர்டு 7 அல்லது 9 போட்டு பாருங்கள், கண்டிப்பாக ஆட்டம் இருக்குது. அதே மாதிரி சி போர்டு 1 அல்லது 8 போட்டு பாருங்கள், ஆட்டம் இருக்குதுன்னு சொன்னோம். இருந்துச்சா? 7ஆம் நம்பர் வந்துச்சா? 8ஆம் நம்பர் வந்துச்சா? சூப்பராக வந்துச்சா? அதுதான் சொல்கிறேன் நான். எப்போ கொடுத்தாலுமே நம்ம வின்னிங் நம்பரை தான் கொடுக்குறோம். அதில் ஒரு டவுட்டில் இருக்க நம்பர் தான். அதாவது நான் சொன்னால் இப்போ எக்ஸ்ட்ராவாக வந்து இன்னொரு நம்பர் கொடுக்குறோம் இல்லையா, அதுவே எனக்கு வந்து டவுட்டே கிடையாதுங்க. இப்போ ஒரு போர்டுனா அந்த ஒரு போர்டு எக்ஸாக்டாக 3 நம்பர் கொடுக்குறோம்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு அதில் என்ன அங்கே டவுட் இருக்குது? இப்போ டவுட்டே கிடையாது. எடுக்கும் போது எனக்கு தெரிஞ்ச பேர் 3 நம்பர் வந்துடும். 3 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் எனக்கு தெரிஞ்சிடும். அந்தளவுக்கு தெளிவாக எடுக்கிறேன். எந்த அளவுக்கு தெளிவாக எடுக்கிறேன்னா நான் 3 நம்பர் மட்டும் தான் கொடுக்க போகிறேன். எப்படின்னா உங்களுக்கு இல்லை, ஜாயின் பண்ணவங்களுக்கு 3 நம்பர் தான் கொடுக்குறேன். அப்போ எந்த அளவுக்கு தெளிவாக எடுக்கிறோங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? அதில் ஏதாவது ஒரு ட்ராவில் தான் மிஸ் ஆகுமே தவிர, ஏதோ ஒரு நம்பர் 2 நம்பர் மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி மிஸ்ஸே ஆகாத அளவுக்கு தான் நம்ம கொண்டு வரோம். அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வரோம். ஏன்னா நம்ம டியரை பற்றி அந்தளவுக்கு நிறையா படித்து வச்சுருக்கிறோம். டியரை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு உண்டான டியரோட ரிசல்ட்டை நம்ம வந்து சிஸ்டத்தில் அப்லோடு பண்ணி எந்த நம்பருக்கு எந்த நம்பர் எக்ஸாக்டாக ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதை வச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். ரேண்டமாக வந்து நம்ம கொடுக்கவே கிடையாது. இல்லைன்னா வரவே வராது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எக்ஸாக்டாக அந்த போர்டு அதில் 7ஆம் நம்பர்னால் 7ஆம் நம்பர், 4ஆம் நம்பர்னால் 4ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர்னா 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொடுக்கவே முடியாதுங்க. எதாச்சும் ஏதோ ஒரு ட்ராவில் கொடுக்கலாம். எல்லா ட்ராவலையும் கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. எல்லா ட்ராவலையும் அதே மாதிரி கொடுக்க முடியுமா? முடியாது. நம்ம கொடுப்போம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம சிஸ்டத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அந்தளவுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறோம். கண்டிப்பாக அது ஒர்த்தபுளான வின்னிங்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பர், அதாவது 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு 3ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு ஒரு 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 3ஆம் நம்பர் வரணும். 3 4ங்க நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் வந்து ஒரு 8ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு 8 6 இதுக்குள்ளே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இந்த ட்ராவ்லேயும் நமக்கு அதிகமான ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. சரிங்களா? ஏன்னா நம்ம கொடுக்குறது எப்பயுமே மிஸ்டர் சிஸ்டத்தில் இருக்கிறது நம்ம கொடுக்குறோம். அது போக நம்முடைய மெனுவல் கேஸையும் கொடுக்குறோம். அந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டு கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரும், வராமல் போகாது. ஏன்னா நம்ம யாரையுமே நம்புறதில்ல, உழைப்பை மட்டுமே நம்புகிறோம், நம்முடைய கணக்கை மட்டுமே நம்புகிறோம், வேறு யாரையும் நம்புறது கிடையாது. சரிங்களா? அதனால் நாங்கள் எதையுமே பார்க்க மாட்டோம். நம்ம கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டுமே செய்வோமே தவிர கணக்கு தவிர வேறு எதையுமே கிடையாது. அதுதான் நமக்கு இங்கே வின்னிங் வர காரணம். நம்ம அந்தளவுக்கு எஃபெக்ட் போட தேடுறோம், அந்தளவுக்கு எஃபெக்டோடு நம்ம மக்களுக்கு வின்னிங் கொடுக்கணுங்கிற அந்த உறுதியோடு தேடுறோம், நம்பிக்கையோடு தேடுறோம், கண்டிப்பாக கிடைக்கிது. அதான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல வின்னிங் நம்ம நிறைய எடுப்பாங்க. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பை போடுறோம், எடுப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.